இன்று நாங்கள் பார்த்தோமேயானால் எங்களுடைய தமிழ் குழந்தைகள் புலம்பெயர் நாட்டில் தென்னிந்திய தமிழ் கலைஞர்கள், அதாவது தமிழ் தென்னிந்திய கலைஞர்கள் வரும் பொழுது பாடகர்களாக இருக்கட்டும், நடிகர்களாக இருக்கட்டும், ஓடிச் சென்று பார்க்கிறார்கள். அந்த கன்சர்ட் எல்லாம் நிறைய பேர், நிறைய குழந்தைகள் போய், அதாவது இளைஞர்கள் போய் பார்க்கிறார்கள். அப்படி பார்க்கிறார்கள் என்றால் தமிழ் மொழி மீதும் தமிழருடைய கலை மீதும் அவர்கள் ஆர்வம் கொண்டதால் தான். அவர்கள் எங்களுடைய கலையையும் எங்களுடைய பண்பாட்டையும் விட்டுவிட்டு பல் தரப்பட்ட கலைக்குள்ளேயும் பண்பாட்டுக்குள்ளேயும் இணைந்து விட்டார்களே. ஆனால் வெள்ளக்காரர்கள் யாராவது வந்தால் அல்லது வெளிநாட்டு திரைப்படங்கள், அதாவது அமெரிக்கன் பிரெஞ்சு திரைப்படங்களை மட்டுமே பார்ப்பவர்களாகத்தான் நம்ம அவர்கள் இருக்க வேண்டும். ஆனால் இன்று பிரான்ஸ் மண்ணில் மூன்றாவது நான்காவது தலைமுறை வந்துவிட்டது. இருந்தாலும் தமிழ் மொழியை பேசுகிறார்கள், தமிழ் பண்பாட்டை காப்பாற்றுகிறார்கள், தமிழ் இலக்கியம் பேசுகிறார்கள், தமிழ் இலக்கியம் படைக்கிறார்கள். நாங்கள் எழுதிய பாடல்களை விட்டு இன்னும் அதிகமாக தமிழ் மொழியின் ஆர்வத்தையும் தமிழ் மொழியை ஊக்குவிக்கும் வண்ணமும் அற்புதமான பாடல்களை எழுதி இன்று மேடைகளில் பாடிக்கொண்டிருப்பது எம்முடைய இளைஞர்கள் தான். அந்த வகையில் எங்களுடைய பண்பாடு, அதாவது எங்களுடைய பண்பாடு என்பது பெரிய ஒரு வட்டம். நாங்கள் மொழியையும் உடையையும் உணவையும் மட்டும் வைத்து எங்களுடைய பண்பாடு என்று சொல்ல முடியாது.